நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், பொன்னேரி தொகுதியினுடைய நாயகன், எங்கள் அருமை அண்ணன் வல்லூர் MSK Rameshraj அவர்களே, இந்த
மக்களாக உருவாக்கப்பட்ட நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா. இந்த விழாவில் நீங்கள் எல்லோரும் இணைந்து வருகை தந்துள்ளீர்கள். இயக்கத்தினுடைய முன்னோடிகளும் இந்த கூட்டத்தில் வருகை தந்துள்ளீர்கள். ஆகவே நம்முடைய பேச்சாளர்களெல்லாம் சிறப்பாக பேசி நாட்டில் ஒன்றிய அரசுடைய நடக்கின்ற சூழ்நிலைகளெல்லாம் எடுத்துரைத்தார்கள். அந்த வகையில் அவர்கள் பேசிய பிறகு நேரம் இல்லாம காரணத்தினால் நாங்கள் சுருக்கமாக முடித்து செல்ல வேண்டிய ஒரு இந்தி திணிப்பாக இருந்தாலும் நிதி வழங்கவில்லை என்றாலும் இந்த அரசை நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் எதிர்க்க ஒரு துணிச்சல் பெற்ற ஒரு தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வரான தளபதி மட்டும்தான். பல்வேறு எதிர்க்கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் இன்றைக்கு ஆட்சியில் இருந்தபோது அவர்கள் ஒன்றிய அரசுடைய கட்டுக்கோப்பில் வாழ்ந்த ஒரு அரசு தான் அன்றைக்கு நடைபெற்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலமாக நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி எங்கே என்று கொடுக்கவில்லையே, மக்கள் பாதிப்பார்களே, ஏழை மக்கள் பாதிப்பார்களே, சகோதரிகள் பாதிப்பார்களே, படித்த மாணவர்கள் பாதிப்பார்களே என்று சிந்தித்து ஒவ்வொரு போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்தந்த பகுதியில் சிறப்பாக ஏற்பாடு செய்து
2300 கோடி தரமாட்டேன்ட்டீங்க. கரெக்டா 5 நிமிஷம் முடிச்சிடுறேன். என்ன கல்விக்கு 2300, என்ன 2300 கோடி தரமாட்டேன்னீங்க. இப்போ 100 நாள் வேலை திட்டத்துக்கு 4034 கோடி தரமாட்டேன்றீங்க. எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், நீங்க என்ன பணம் தரணும்னாலும் சரி, மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேன், இருமொழி கொள்கை தான் நான் கேட்கிறேன். மோடி அவர்களை ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால், டே அண்ணாமலை, டே அண்ணாமலை, ஆடு எங்கடா இருக்க, உங்க மோடி சொன்னார் இல்ல, ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் என்ன சொன்னாரு? मैं ஆட்சிக்கு आ गया तो, बीजेपी ஆட்சிக்கு आ गया तो सब अकाउंट में 15 लाख रुपया डालता हूं. யார் யாருக்கு புரிஞ்சது கை தூக்குங்க. அது ஒரு மொழி தான், தப்பு கிடையாது. நாலஞ்சு பேருக்கு புரியும். இந்த கருமத்தை தான் இங்க திணிக்காதறான்றோம், இந்தி வானாங்கிறோம். தமிழ்லயே சொல்லிடலாம். 15 லட்சம் போடுவேன்னாரு. யாருக்கெல்லாம் போட்டாரு? டேய் அண்ணாமலை, எங்களுக்கு போட வேணாம்டா, உங்க கம்பெனி ஆளுக்காவது எவனுக்காவது போட்டானா? போடல. ஆனால் சொன்னதெல்லாம் நிறைவேற்றாத, எந்த நிதியும் கொடுக்காத மோடி எல்லார்கிட்டயும் இருந்து எவ்வளவு கொள்ளடிக்கிறார் என்றதை தாய்மார்கள், இதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். காலையில எழுந்துக்கிறீங்கல்ல, எழுந்தா பல்லு
அப்படி மகளிர் எல்லாம் வலது கை நீட்டிருக்கோம், தாய்மார்களே வலது கை நீட்டிருக்கோம். இப்போது உறுதிமொழி வாசிக்கப்படும், அதை நீங்க பின்தொடர்ந்து வாசிக்கவும். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.